வில்லியம் ஷேக்ஸ்பியரா, கரெக்டுங்களா? அவருடைய வீடு, அவர் படுத்திருந்த பெட்டு, அவர் எழுதினது, அவர் யூஸ் பண்ண பேனா, இதெல்லாம் பார்த்து
ஸ்ட்ராட்ஃபோர்ட் அப்பான் ஏவான், அதுதான் அவர் பிறந்த ஊர். அதில் அவரோட வீடு இருக்கும், அவரோட ரூம் எல்லாமே இருக்கும்.
ஸ்கூலில் இங்கிலீஷ் படித்த எல்லாத்துக்கும் ஷேக்ஸ்பியர் தெரியும். இதுதான் அவர் பிறந்து வளர்ந்த வீடு. பின்னாடி தெரிய சர்ச் தான் ஹோலி ட்ரினிட்டி சர்ச். இந்த சர்ச்சில் தான் William Shakespeare, ஷேக்ஸ்பியரோட ஒய்ஃப் ஆன் ஹாத்வே, அப்புறம் ஷேக்ஸ்பியரோட ஃபேமிலியில் நிறைய பேரை இங்கே தான் புதைச்சிருக்காங்க. சர்ச்சு ரொம்ப அழகாக இருக்குது. பட் நம்ம ஸ்கூலில் படித்த William Shakespeare, நம்ம நிறைய போயம் படிச்சிருப்போம், நிறைய விஷயங்கள் படிச்சிருப்போம். அந்த ஷேக்ஸ்பியர் வந்து உள்ளே வந்து கல்லறை இருக்குன்னு நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வியப்பாக இருக்குது. ஸ்கூலில் ஷேக்ஸ்பியரோட போயமோ ஷேக்ஸ்பியரோட ட்ராமா படிக்கும்போது ஒரு டைம் கூட நினச்சி பார்க்கல. அவர் வாழ்ந்த ஊர், வாழ்ந்த வீடு, அவரோட கல்லறை, இதெல்லாம் வந்து நான் நேரில் பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. ஸோ உங்களுக்கு சான்ஸ் கிடச்சதுன்னா, உங்களுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் பிடிக்கும்னா, யூகேல இருந்தீங்க இல்லை UK வரீங்க அப்படின்னா ஸ்ட்ராட்ஃபோர்ட் அப்பான் ஏவன் வாங்க. வந்தீங்க அப்படின்னா ஷேக்ஸ்பியரோட பிறந்த வீடு அங்கே இருக்குது. ஷேக்ஸ்பியரோட வாழ்ந்த வீடு, அவரோட ஒய்ஃபோட காட்டேஜ், இந்த ஊர், அப்புறம் அவரோட கல்லறை, இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்க. ரொம்பவே வியப்பாக இருக்குது.